தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். துரியோதனன் ரொம்ப வருத்தத்துடன் இருக்கின்றான், கவலையுடன் இருக்கின்றான். அப்படியே உடம்பு வெளுத்து இளைத்து விட்டான் அப்படின்னு சகுனி மூலமாக கேட்ட திருதராஷ்டிரன் அவர் வந்து துரியோதனன் கிட்ட நிறைய கேள்வி கேட்கிறார். நல்ல ஒரு அரண்மனை, நல்ல செல்வம் எல்லாம் இருக்கு, அப்படி இருந்தும் ஏன் நீ இந்த மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு நிறைய கேட்டுட்டு கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறார். அடுத்தவங்க நல்லா இருக்கிறத பார்த்து, அடுத்தவங்க கிட்ட செல்வம் இருக்கிறத பார்த்துட்டு நீ கவலைப்படலாமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது அடுத்தவங்களுடைய நல்ல நிலைமை இதை பார்த்து பொறாமப்படுறது தப்பு அப்படின்றது திருதராஷ்டிரனுக்கு தெரிந்திருக்கின்றது. அதனால தான் கடைசியா அந்த கேள்வியை கேட்கிறார். இதுவும் வந்து அந்த ஆர்ட் ஆஃப் பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து ஒரு டெக்னிக்னு சொல்லலாம். எப்பவுமே அந்த கிரக்ஸ் ஆஃப் the மேட்டர்னு சொல்லுவாங்க, ஆர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதை வந்து கடைசியா வச்சு கேட்கணும். முதல்லயே நீங்க வந்து முக்கியமான கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வள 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 வளன்னு நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே டைக்ரஸ் ஆகி போயிருங்க. அந்த அன்இம்பார்ட்டன்ட் விஷயத்துல தான் வந்து அந்த டிஸ்கஷன் ஆர் ஆர்கியூமெண்ட் ஃபர்தராக போயிட்டு இருக்குமே தவிர, எது முக்கியமானதோ எது ஆபரேட்டிவ் பார்ட்டோ அதை நீங்க முதல்லயே வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா அது அப்படியே மறந்து போயிடும், அது டிஸ்கஷன்லயே வராது. அதனால தான் திருதராஷ்டிரன் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்வியும் கேட்கிறாரு. இவ்வளோ செல்வம் இருக்குது, இட்ட கட்டளைக்கு நடப்பதற்கு ஏராளமான பேர் இருக்கிறாங்க, உனக்கு என்ன குறை இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு, ஏன்னா அவருக்கு தெரியாதா பையன் எதுக்காக வந்து கவலைப்படுறான் அப்படின்னு, அடுத்தவங்க நல்லா இருக்கிறத பார்த்துட்டு அடுத்தவங்க செல்வத்தை பார்த்து இந்த மாதிரி நீ வருத்தப்படுறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு துரியோதனன் சொல்றான், ஆமா நல்லா சாப்பிட்றேன், நல்ல துணி உடுத்துறேன், நல்ல அரண்மனையில் இருக்கேன், இதெல்லாம் ஒரு இதுவா? அங்க பாருங்க, அவன் வந்து அரசர்களுக்கு அரசராகி விட்டான் யுதிஷ்டிரன். அப்படியே ஆளாளுக்கு கொண்டு வந்து கொட்டுறாங்க பாருங்க, பொன்னும் பொருளும் எண்ண முடியல. அத்தனை ராஜாக்களும் அப்படியே கொண்டு வந்து கொட்டுறாங்க, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. இதுல ஏராளமான பொண்ணை கொண்டு வந்து அந்த கோட்டை வாசல்ல நிக்கிறாங்க. அவங்க நிறுத்து அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் சரி சரி கொண்டு வா அப்படின்ன உடனே, என்ன அங்க உள்ள இடம் இல்லையா, இல்லை என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால நிக்க வச்சு அதுக்கப்புறமா உள்ள வருதுன்றத சொல்றான் துரியோதன். அப்பனா எந்த அளவுக்கு அங்க கொண்டு வந்து கொட்டிருப்பாங்கன்றதை பாரு. அப்படியே அந்த லக்ஷ்மி அங்கதான் தாண்டவம் ஆடுகிறாள். அதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா? நான் அப்படியே தண்ணியில விழுந்து சாவறேன், இல்ல விஷத்தை குடிச்சு சாவறேன், உயிரோடு இருக்கிறதே அர்த்தம் இல்லை.
அது மட்டும் இல்லை, அங்க போனா அந்த பளிங்கு தரை, அது தரையா தண்ணியான்னு தெரியல தந்தையே. நான் என்ன பண்ணேன், தண்ணியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு என்னுடைய வஸ்திரங்களை அப்படி உயர்த்தி பிடித்து கொண்டு போகிறேன். ஆனா அது வெறும் தரை. அங்கேருந்து எல்லாம் சிரிக்கிறாங்க. யாரு? பீமா தான் முக்கியமா சொல்றான். பீமன் முதலானோர், அதுக்கப்புறம் அங்க இருக்க வேலை செய்யறவங்க, அவங்கெல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது தரை அப்படின்னு நினைச்சிட்டு போறேன், ஆனா அது தண்ணியா இருக்கு. அந்த தண்ணியில விழுந்துட்டேன், என்னுடைய உடைகளெல்லாம் நனைந்து விட்டன. இந்த கோலத்துல நான் எழுந்து நின்ற உடனே யுதிஷ்டிரன் சொல்றான், அவங்களுக்கு வேற ஆடைகள் கொடு அப்படின்னு உடனே வேற உடைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் அதை போட்டுக்கிறேன். இதை பார்த்து மறுபடியும் பீமன் எல்லாரும் சிரிக்கிறாங்க. அங்க இருக்கிற பணியாட்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கின்றார்கள். அப்படியே ஆயிரம் தூண் இருக்கா மாதிரி இருக்கு, ஆனா அங்க தூணே இல்லை. எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு, ஆனா அங்க தூண்கள் இருக்கின்றன. கதவே இல்லை, செவர் மாதிரி இருந்தது, ஆனா அங்கதான் கதவு இருக்கு. கதவுன்னு நினைச்சு போனா அது செவரா இருக்கு. நான் போய் நெத்தியில டபால்னு முட்டிக்கினேன். இப்போ துரியோதனன் சொல்றான், திரௌபதியும் அங்கிருந்த மற்ற பெண்களும் என்னை பார்த்து சிரித்தார்கள் தந்தையே. அப்போ என் மனசு எவ்வளோ காயமடைந்திருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி அந்த சம்பவத்துல திரௌபதியோ இல்ல பெண்களோ சிரித்ததாக எந்த குறிப்புமே இல்லை. ஆனா இங்க துரியோதனன் வந்து சொல்றான், திரௌபதி என்னை பார்த்து சிரித்தாள், என்னால தாங்கிட்டு இருக்க முடியுமா? அவனுடைய செல்வம் வளர்ந்து கொண்டே போகின்றது. இப்போ அதெல்லாம் அங்க காண்டவ பிரஸ்தத்துல இருக்கு, என் கண்ணு முன்னாடி இல்லை. ஆனாலும் இப்பவும் என் கண்ணு முன்னாடியே எல்லாமே நிக்குது தந்தையே. அவனுடைய அந்த சபையில கொட்டி வைத்திருந்த ரத்தனங்கள், பொண்ணு பொருள் இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிக்குது. நான் எப்படி அதை மறக்க முடியும்? அதை எப்படியாவது வெற்றி கொள்ள வேண்டும். ஆனா என்னால முடியல. அதிர்ஷ்டம் அவன் பக்கம் இருக்கின்றது. இதுல அவன் முதல்ல சகுனி கிட்ட பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றான், அவங்கெல்லாம் சிறியவர்களாக இருக்கும் பொழுதே அவர்களை ஒண்ணு இல்லாம பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா அது கைகூடவில்லைன்னு. அதுக்கு சகுனி பதில் சொல்லியிருப்பார், எல்லாம் சரிதான், நீ வந்து அப்பவே அவர்களை வந்து அழிக்கணும் அப்படின்னு நினைச்ச, ஆனா அதிர்ஷ்டம் அவர்களுக்கு துணை இருந்தது, அதனால அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை அப்படின்னு சகுனி பதில் சொல்லியிருப்பார். அதைத்தான் இங்கேயும் சொல்றான், அதிர்ஷ்டம் அவர்கள் பக்கம் இருக்கின்றது, லக்ஷ்மி அவர்கள் பக்கம் இருக்கின்றாள், எல்லா செல்வங்களும் அவனிடமே குவிந்திருக்கின்றன. ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு அங்கு போஜனம் நடக்குது தெரியுமா? எத்தனை யதிகள் அங்கு இருக்கின்றார்கள் தெரியுமா? அவனை எப்படியாவது நான் ஜெயிக்க வேண்டும், ஆனா என்னால முடியல. இதுக்கு மேல நான் உயிருடன் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறான்.
அப்போ சகுனி மறுபடியும் உள்ள வரான். அதாவது மகாராஜா யாரு, துரியோதனை பார்த்து சொல்றான். ஏற்கனவே இந்த யோசனையை துரியோதனன் கிட்ட சொல்லிட்டான். ஆனா இப்பதான் வந்து திருதராஷ்டிரர் முன்னாடி சொல்ற மாதிரி, இல்ல அந்த தர்மருக்கு வந்து அந்த சூதாடுவது அப்படின்றதுல வந்து விருப்பம் அதிகம், என்னை கூட அடிக்கடி அவரு கூப்பிடுவாரு, வாங்க விளையாடலாம் அப்படின்னு. இந்த பாய்ச்சிகைகள் அதுல என்னை வெல்வதற்கு இந்த மூ உலகத்திலும் யாருமே கிடையாது. அந்த காய்களை எப்படி நகர்த்துவது, அந்த உருட்டும் பொழுது என்ன பந்தயம் விழுகின்றது, அதெல்லாம் எப்படி போகும் அப்படின்றதெல்லாம் எனக்கு அத்துப்படி. அது மட்டும் இல்லை, கபடமாக இதுல வந்து என்னால் வெல்ல முடியும். என்ன பெரிய செல்வம்! சூதாடுவதற்கு திருதராஷ்டிரனை இங்க அழைப்பு விடுங்கள், அவன் இங்க வருவான், நிச்சயமாக வருவான் தர்மன். ஏன்னா அவனுக்கு இதுல ஆசை அதிகம். பந்தயம் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் நான் வெற்றி பெற்று தருகிறேன். செல்வத்துக்கு தானே ஆசைப்படுறீங்க, இவ்வளவுதானே. அவனுடைய நாடு நகரம் அவன் வச்சிருக்க செல்வம் அத்தனையும் அவன் இழக்கும்படி நான் செய்கிறேன். இது என்னால சாதிக்க முடியும். நீங்க இப்போ திருதராஷ்டிரரை பார்த்து சொல்றான், நீங்க யுதிஷ்டிரரை இங்கு அழைக்க வேண்டும் அப்படின்றான். அப்போ திருதராஷ்டிரன் என்ன சொல்றாரு, இல்ல எதுவாக இருந்தாலும் நான் வந்து விதுரரோடு ஆலோசனை செய்த பிறகுதான் இதெல்லாம் செய்ய முடியும், அதனால விதுரரை கூப்பிடுங்களேன் அப்படின்றாரு. இப்ப துரியோதனன் சொல்றான், விதுரர் வந்தா இது ஒத்துப்பாரா? வேணான்னு தான் சொல்வாரு. நான் உயிருடன் இல்லை, நான் போகிறேன், அதுக்கப்புறம் நீங்களும் விதுரரும் ரொம்ப சந்தோஷமா இருங்க, எனக்கு என்ன வந்தது அப்படின்றான். அதாவது அவருடைய வீக் பாயிண்ட், மகன் அப்படின்னாலும் துரியோதனன் மூத்தவன் இல்லையா, அதனால என்னதான் நூறு மகன்கள் இருந்தாலும் நூறு பேர்கிட்டையும் ஒரு தந்தைக்கு பாசம் இருக்கத்தான் செய்யும். நூறு பசங்க இருக்காங்க, அதெல்லாம் ஒரு ரெண்டு பேர் போட்டோமே மூணு பேர் போட்டோமே அப்படின்னு யாராவது யோசிப்பாங்களா? அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள்ன்றது எட்டு பத்து குழந்தைகள் அப்படின்றது நிறையவே இருக்குங்க. அதுக்கு ஒரு காரணம் வந்து அந்த வியாதி அதெல்லாம் அடிக்கடி வரும், அதனால வந்து குழந்தைகள் மரணம் அடைவது, இந்த பிரசவமே வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருந்த காலம் அது. பிரசவம் வந்து இரண்டாவது பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்து ஒரு வயசு ரெண்டு வயசு ஆற வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் அதை காப்பாற்றணும். அதற்குள்ளேயே வந்து குழந்தைகள் தவறுவது அப்படின்றது அந்த காலத்தில் நிறைய இருந்திருக்கின்றது. அதனால தான் வந்து சேஃப்டி இன் நம்பர்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்வது அப்படின்ற ஒரு வழக்கம் இருந்தது. மற்றபடி அது ஒரு மூடத்தனம் இல்லை முட்டாள்தனம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட குடும்பங்கள்ல எட்டு பசங்க பத்து பசங்க இருக்கு அப்படின்னாலும் அத்தனை பசங்க மேலேயும் உயிரை வச்சிருப்பாங்க. ஒண்ணு போனா போட்டோம் அப்படின்லாம் இருக்க மாட்டாங்க. அது ஏதோ வியாதியால போயிட்டுது அப்படின்னா கூட அந்த வடு மாறாமல் இருக்கும்.
எட்டு பசங்க இருக்காங்க, ஒருத்தன் மட்டும் போயிட்டான் அப்படின்னாலும் ஒரு நல்ல நாள், கிழமை, இல்லை ஒரு கல்யாணம் அப்படின்னும் போது ஐயோ அந்த குழந்தை இல்லையே, அந்த குழந்தை இருந்திருந்தா இப்படித்தான் தோணும். அந்த மாதிரி தான் திருதராஷ்டிரனும் இருக்கின்றார். நூறு மகன்கள், அதுல துரியோதனன் மூத்தவன். அவனுக்கு எல்லாவற்றையும் அவர் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார். எந்த அப்பாவா இருந்தாலும் பிள்ளைக்கு வந்து எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஆனாலும் இவ்வளோ செஞ்சும் பையன் வந்து மனசு வருத்தப்படுறான் அப்படின்னும் போது சரி அவனது வருத்தத்தை போக்க வேண்டும், அதுக்காகத்தான் அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு. ஆனா அவன் இப்படி ஒரு விபரீத ஆசையை சகுனி மூலமாக சொல்றான் அப்படின்னும் போது சரி விதுரரை கூப்பிடலான்னும் போது டகால்னு அந்த ஆயுதத்தை பிரயோகிக்கின்றான் துரியோதனன். நான் செத்து போறேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கோ அப்படின்னு. இப்ப வேற வழி இல்லை, திருதராஷ்டிரருக்கு வந்து அதை ஒத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் தள்ளப்பட்டார் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு. காரணம் என்ன? பிள்ளை பாசம். பிள்ளை மேல வச்சிருக்க பாசத்தினால தம்பி நீ செய்யறது தப்புப்பா, இந்த மாதிரி வழியில போகக்கூடாது, உனக்கு இங்க என்ன இல்லை, மறுபடியும் அவன் சொத்தை புடுங்கணும்னு நினைக்கிற, இது தர்மப்படி பார்த்தா பாண்டுவின் மகன்களுக்கு வந்திருக்க வேண்டியது. யுதிஷ்டர் தான் இங்க பட்டத்துக்கு உரியவர், ஏன்னா அவர் தான் மூத்தவர். ஆனா அவருக்கு கொடுக்காம உனக்கு அந்த ராஜ்யத்தை கொடுத்தோம், அவங்களுக்கு வந்து ஒண்ணு இல்லாத அது கொடுத்தோம், அவங்க வந்து அதை நன்றாக மேம்படுத்தி இப்போ ஒரு ராஜ்யத்தை அமைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் ராஜசூய யாகம் பண்றாங்க. அவங்க கிட்ட வீரம் இருக்கு, பராக்கிரமம் இருக்கு, தர்மம் இருக்கின்றது. நம்ம குடும்பம் தானே, எல்லாரும் ஒண்ணு தானே, ஒரே குலம் தானே. அப்படி இருக்குச்சு ஏன் நீ அவங்க மேல பொறாம போடணும்? நம்ம சகோதரன் பார், அரசருக்கு அரசன் ஆகிட்டான், அதனால அவனோட சேர்ந்து நீங்களும் சந்தோஷமா அந்த செல்வத்தை எல்லாம் அனுபவிப்பீர்களா, அதை விட்டுட்டு இந்த மாதிரி பொறாமப்படுறியே அப்படின்னு மறுபடியும் இடித்துரைத்திருக்க வேண்டும் திருதராஷ்டிரன். ஆனா பிள்ளை பாசம், இதுல பிள்ளை பாசம் அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டாலுமே திருதராஷ்டிரனுக்கும் உள்ளுக்குள்ள அந்த அசூயை இருந்திருக்கலாம். அதனால தான் வந்து உடனே ஒத்துக்கொள்கிறார் திருதராஷ்டிரன். அவர் என்ன பண்றாரு, ஆட்களை கூப்பிட்டு அற்புதமான ஒரு சபை நிர்மாணிக்க வேண்டும், தரையெல்லாம் அப்படி பல பல பலன்னு இருக்கணும், தூண்கள்லாம் அப்படி இருக்கணும். எதுக்கு அப்படின்னா சூதாடுவதற்கு. என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? அப்படியே அரண்மனைக்கு வாங்க, அப்படியே இங்க உட்காந்து சூதாடுங்க அப்படின்னா அதெல்லாம் கூடாது. இதற்கென தனியாக ஒரு சபையை நிர்மாணிக்க வேண்டும், அப்படி தூண்களெல்லாம் இருக்கணும், அப்படி பளிங்கு தரையெல்லாம் இருக்கணும் அப்படின்றாரு. அதே மாதிரி அவர்கள் சபையை நிர்மாணிப்பதற்கு ஆரம்பிக்கின்றார்கள். இப்போ என்ன பண்றாரு, விதுரரை கூப்பிடுறார். எப்படி எல்லாம் முடிச்சிட்டு முடிவெடுத்த பிறகு அதுக்கப்புறமா இல்லை இந்த மாதிரி வந்து துரியோதனன் ரொம்ப கவலைப்படுகின்றான், சூதாடணும் அப்படின்னு நினைக்கிறான், அதனால விதுரா நீதான் போயிட்டு தருமருக்கு அழைப்பு விடுத்து வர வேண்டும் அப்படின்றான். இந்த இந்த சபையெல்லாம் நிர்மாணிக்கிறாங்க அப்படின்னும் போது விதுரருக்கு இந்த செய்தி தெரிந்து விட்டது, சூதுக்கு தான் அழைக்கின்றார்கள் அப்படின்னு. சூதுல அந்த தர்மத்தின் வடிவமானவர் விதுரர். அப்படி இருக்கச்ச அவர் இந்த சூதாட்டத்துக்கு ஒத்துப்பாரா? அதுலேயும் ஏதோ பொழுதுபோக்குக்காக விளையாடுறாங்கன்னா கூட பரவாயில்ல, இதுல வந்து பந்தயம் வைத்து விளையாட போகின்றார்கள். இவங்களுடைய சூட்சுமெல்லாம் சதியெல்லாம் அவருக்கு தெரியாமையா இருக்கும். அதுல சூதாடுவதே தப்புன்னும் போது இந்த மாதிரி கபடத்தோடு சகுனி அழைக்கின்றான், இந்த மாதிரி பந்தயம்லாம் வைக்க போறாங்க அப்படின்னும் போது இதை விதுரர் ஏற்றுக்கொள்வாரா? அவர் சொல்றார், இல்ல இல்ல இதெல்லாம் தப்பு, சரி கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னா கேட்கிற நிலைமையில இல்லை திருதராஷ்டிரன். இல்ல இல்ல இது நான் நினைக்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது, அதனால விதுரா நீ போய் அழைப்பு விடுத்து விட்டு வா, அவர்களை அழைத்து கொண்டு வா, தருமனை சூதாடுவதற்கு இங்கு அழைத்து வா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் விதுரனுக்கு கட்டளையிடுகின்றார். விதுரனை பொறுத்த வரைக்கும் அவரு கட்டளையிட்டா செய்ய வேண்டியதுதான், அதை வந்து மறுத்து பேச முடியாது. அவர் தரப்புல எடுத்து சொல்ல வேண்டிய நியாயங்களை சொல்லிட்டாரு. ஆனா அதை யாரும் கேட்கறதா இல்லை. இந்த விதுரருக்கு கொடுக்கப்பட்ட சாபமே அதுதானே. இந்த ஆணி மாண்டவியர் வந்து அந்த சின்ன வயசுல அந்த ஒரு தும்பி அதனுடைய வாலில் வந்து ஒரு குச்சியை குத்தினாரு அப்படின்றதுக்காக அந்த கழுவியில் அவர் ஏற்றப்படுகின்றார். அதுக்கப்புறமா தான் அவர் தர்மதேவன் கிட்ட போய் கேட்கிறாரு, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலையே, எனக்கு எதுக்கு இந்த தண்டனை அப்படின்னும் போது தர்மதேவன் சொல்றாரு, இல்லைங்க இது மாதிரி வந்து நீங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது விளையாடும் போது இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னும் போதுதான் அவர் கேட்கிறாரு, ஆணி மாண்டவியர், இத்தனை வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகள் செய்யற தப்புக்கு அவங்க பொறுப்பாக மாட்டார்கள் அப்படின்றது உனக்கு மறந்து போச்சா? பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கும்போது தானே நான் இந்த மாதிரி பண்ணேன், அப்ப அந்த தப்புக்கு என்னை எப்படி நீ பொறுப்பாக்க முடியும்? அதுக்கு தண்டனை வேற கொடுத்துருக்க. இந்த ஆணி வந்து நிரந்தரமாக என் உடம்பிலேயே தங்கிவிட்டது, அதனால தான் வெறும் மாண்டவியராக இருந்தவர் ஆணி மாண்டவியராகிவிட்டார். அப்போ ஒரு சாபம் கொடுக்கிறார், நீ பூமியில போய் பிறக்கணும், தர்மத்தை சொல்லிட்டே இருக்கணும், ஆனா யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, நீ சொல்ற தர்மங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தர்மமே வடிவானவன் நீ, தர்மத்தையே சொல்லிட்டு இருப்ப. ஆனா எவ்வளவுதான் நல்லது நம்ம சொல்லிட்டே இருந்தாலும் சுத்தி இருக்கவங்க யாருமே அதை கேட்கல அப்படின்னும் போது அதை விட ஒரு துன்பம் கொடுமை வேற எதுவுமே இருக்காதுங்க. கண்ணு முன்னாடி தெரியுது அதர்மம் நடக்குது அப்படின்னும் போது, இதை பாருங்க இது தப்புங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருக்காரு. அவர் சொல்றதை கேட்கல அப்படின்றது ஒரு பக்கம், ஆனால் அதர்மம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது, அதை பார்த்துக்கிட்டு இவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை, கையறு நிலைமை, அதுதான் இதோட கொடுமை. ஏன்னா விதுரரை பொறுத்த வரைக்கும் ஐயோ நான் சொல்றதை கேட்கலையா அப்படின்ற விஷயம்லாம் கிடையாது. அதர்மம் நடக்கின்றதே, அதை வந்து நம்மளால தடுத்து நிறுத்த முடியலையே, இதுதான் அவருக்கு பெரிய கவலை வருத்தமே தவிர நான் சொல்றதை கேட்கல ஐயோ அப்படின்னா என் பேச்சுக்கு மதிப்பு இல்லையா அப்படின்றது அவருக்கு வருத்தம் கிடையாது.
எவ்வளவு சொல்லி பார்க்கிறார் திருதராஷ்டர் கிட்ட, ஆனா திருதராஷ்டர் கேட்கறதா இல்லை. இல்லை, விரைவாக செல்லும் குதிரையை எடுத்துக்கொண்டு, அது கூட எங்கேயாவது தாமதமாகி போயிட போதே அப்படின்றதுக்காக விரைவாக செல்லும் குதிரை உடனே போயிட்டு நீங்க அவங்களுக்கு அழைப்பு விடுத்து கூட்டிட்டு வரணும் அப்படின்னு விதுரர் சொல்கிறார். இது நாசமாகத்தான் போகும் அப்படின்னுட்டு அவருடைய கட்டளைப்படி அந்த விரைவாக செல்லும் குதிரையை எடுத்துக்கொண்டு காண்டவ பிரஸ்தம் நோக்கி புறப்படுகிறார் விதுரர். இதுல முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த துரியோதனன் சொல்றான், எவ்வளோ பொண்ணு பொருள் ரத்தனங்கள்லாம் வந்தது, யார் யார் எவ்வளோ எவ்வளோ கொண்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே படிக்கிறான் அவன். எல்லாத்துக்கும் என்ன காரணம் தெரியுமா? துரியோதனனுக்கு என்ன வேலை கொடுத்தாங்க? அந்த காணிக்கைகளை எல்லாம் வாங்கி வைக்கக்கூடிய வேலை. இன்னைக்கு நம்ம இந்த மொய் எழுதுறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி யார் யார் என்னென்ன காணிக்கை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு அதெல்லாம் அவன் கண்ணு முன்னாடியே இருக்கு. இவன்கிட்ட இல்லாத செல்வமா, ஆனா அதை விட பல மடங்கு அங்க இருக்கு. சரி இருக்கட்டம்ங்க, இப்ப இதை வச்சு என்ன பண்ண போறீங்க? அவங்ககிட்ட நான் பற்றாக்குறையா? அப்படியே வந்து குறைந்து விட்டது அப்படின்னா யுதிஷ்டர்கிட்ட போயிட்டு அண்ணா எனக்கு கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கிறது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாரா? இல்லை உங்களுக்கு வந்த காணிக்கைகள்ல வந்து எனக்கு ஏதாவது ஒரு பாதி கொடுங்க அப்படின்னா அவர் மாட்டேன்னு சொல்ல போறாரா? முழுசுமே கொடுங்கனாலும் அவர் அப்படியே தூக்கி கொடுக்க போறாங்க. பாண்டவர்களும் அதை வந்து தப்புன்னு சொல்ல போறது கிடையாது. அண்ணா நீங்க என்ன செய்றீங்களோ செய்யுங்க அப்படின்னு தான் அவங்க வந்து ஒத்துழைக்க போறாங்க. ஈகோ அது எப்படி நான் கேட்டு எப்படிங்க உங்களுக்கு அந்த செல்வம் வேணும் அவ்வளவுதானே. அதை சண்டை போட்டு தான் வாங்கணுமா? முதல்ல சண்டை போட்டு வாங்க முடியாது, அது வேற விஷயம். அது துரியோதனனுக்கே நல்லா தெரியுது. சின்ன பசங்களா இருக்கும் போதே அவங்கள உன்னால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இவ்வளோ பெருசா வளர்ந்த பிறகா நீ அவங்கள போய் தோக்கடிக்க போற. அதுலயும் அனைத்து அரசர்களும் பாண்டவர்களை, யுதிஷ்டிரரை குறிப்பாக அரசருக்கு அரசர் அப்படின்னு ஏத்துக்கினாங்க. காரணம் பாண்டவர்களது பராக்கிரமம். அப்போ அந்த உலகமே ஏற்றுக்கொண்ட ஒருத்தரை போயிட்டு நீ சண்டை போட்டு தோக்கடிக்கணும் அப்படின்னு நினைச்சா நடக்கிற காரியமா? இந்த இடத்துலதான் சகுனியுடைய சதி வேலை செய்கின்றது. நான் சூதாட்டாடி அப்படியே சுலபமா எல்லாத்தையும் நான் கறந்துடுறேன் அப்படின்னு. இப்போ இந்த பொறாமை, நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, ஐயோ அது யாராவது ஒருத்தர் வராங்க அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் மறைச்சி வை, இது ஏதோ பணமோ இல்லை நகையோ ஏதாவது வச்சிருக்காங்கன்னா அவன் கண்ணில் படக்கூடாது, அவன் கண்ணு கொல்லி கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மூட நம்பிக்கை, பத்தாம் பாசலித்தனம் அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. இதை இரண்டு விதமாக பார்க்கலாம். அந்த தாவரங்களுக்கு கூட வந்து நம்மளுடைய அந்த எண்ண அலைகளை உள்வாங்கிக் கொள்ளும் திறன் இருக்கின்றது அப்படின்றத நம்ம அன்னைக்கு பார்த்தோம். சரி ரைட்டுங்க, அந்த அலைகள் விஷயத்தெல்லாம் கூட விட்டுருங்க. ஆனா பொறாமை பிடித்தவர் கண்ணுல இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க நல்ல விஷயங்கள்லாம் படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படியாவது அபகரிக்க வேண்டும். அவனுடைய எண்ணம் நம்ம தாக்குது, இல்லை அவன் கண்ணு வச்சுட்டான் அதை விடுங்க, அதை எப்படியாவது நம்ம கிட்டேருந்து புடுங்கணும் அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? சில பேர் இது கெடுமதி படைத்தவர்கள்.
அதனாலேயும் வந்து அதை மறைச்சு வைக்கிறது தப்பு இல்லையே. ஒரு பக்கம் வந்து நமது முன்னோர்கள் முட்டாள்களா, அவங்க வந்து இவ்வளோலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளோலாம் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறோம். இன்னொரு பக்கம் அவங்க இப்படிலாம் முட்டாள்தனமா இருந்தாங்க அப்படின்னு நாம தான் சொல்றோம். எப்படிங்க அவங்க முட்டாள்களா அறிவாளிகளா? ஏதாவது ஒரு முடிவுக்கு நம்ம வரணும்ல. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாம தான் முட்டாள்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அவர்களுடைய அறிவுத்திறனை ஞானத்தை நம்மால புரிஞ்சிக்க முடியல. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி நமக்கு இல்லை. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.